ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 6 தேவாசுரர்களின் இடைக்கால சமாதான அறிவிப்பு என்னும் தலைப்பில் பதம் 39. அவரோப்ய கிரிம் ஸ்கந்தாத் சுபர்ணக பததாம் வர யயௌ ஜலாந்த உத்ஸ்ருஜ்ய ஹரிநாச வியர்ஜித. வேர்ட் பை வேர்ட் மீனிங். அவரோப்பிய சுமையை இறக்கி, கிரிம் மலையை, ஸ்கந்தாத் அதன் தோளிலிருந்து, சுபர்ண கருடன், பததாம் அனைத்து பறவைகளிலும், வர மிகப்பெரிய அல்லது மிகவும் சக்தி வாய்ந்த, யயௌ சென்று, ஜல அந்தே நீருள்ள இடத்திற்கு, உத்ஸ்ருஜ்ய வைத்து, ஹரிணா பரமபுருஷ பகவானால், ச அது கருடன், விசர்ஜித அவ்விடத்திலிருந்து வெளியேறியது. டிரான்ஸ்லேஷன். அதன் பிறகு பறவைகளுக்கெல்லாம் முதன்மை வகிக்கும் கருடன் மந்தார மலையை அதன் தோளிலிருந்து இறக்கி அதை நீருக்கருகில் கொண்டு வந்தது. அதன் பிறகு அங்கிருந்து சென்று விடுமாறு பகவான் விஷ்ணு கூறியதும் கருடன் அந்த இடத்திலிருந்து வெளியேறியது. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். கருடன் அங்கேயே இருந்ததால் கயிறாக உபயோகிக்கப்பட இருந்த வாசுகி என்னும் நாகத்தால் அந்த இடத்திற்கு செல்ல முடியாமல் இருந்தது. அதனால் கருடனை அந்த இடத்திலிருந்து சென்று விடுமாறு பகவான் விஷ்ணு கேட்டுக்கொண்டார். பகவான் விஷ்ணுவின் வாகனமாகிய கருடன் மிகப்பெரிய ஒரு மாமிச பட்சினியாகும். அது மிகப்பெரிய பாம்புகளை கூட உண்ணக்கூடியதாகும். வாசுகி ஒரு மிகப்பெரிய பாம்பாக இருப்பதால் பறவைகளின் அரசனான கருடனுக்கு அது இயற்கையான உணவாகும். அதனால் நாகம் வாசுகி என்னும் நாகம் அங்கே வர பயப்படுவதால் பகவான் விஷ்ணு கருடனை அங்கிருந்து சென்று விடும்படி கேட்டுக்கொண்டார். இதனால் வாசுகி என்னும் பாம்பை கொண்டு வந்து மத்தாக பாவிக்கப்பட இருக்கும் மந்தார மலையில் சுற்றி கடலை கடைய முடியும். இவை பரமபுருஷ பகவான் விஷ்ணுவின் அற்புதமான ஏற்பாடுகளாகும். எதுவுமே தற்செயலாக எங்குமே நிகழ்வதில்லை.
மந்தார மலையை ஒரு பறவையின் மேல் சுமந்து வந்து அதை அதற்குரிய சரியான இடத்தில் வைப்பது என்பது தேவர்களுக்கோ அல்லது அசுரர்களுக்கோ மிகவும் கடினம். ஆனால் இந்த திருவிளையாடலில் காட்டப்படுவது போல பகவான் விஷ்ணுவுக்கு அனைத்தும் சாத்தியமானதாகும். மலையை ஒரு கரத்தால் தூக்குவதென்பது பகவானுக்கு கஷ்டமாக இருக்கவில்லை. மேலும் பரமபுருஷரின் கருணையால் அவரது வாகனமாகிய கருடன் தேவர்கள் மற்றும் அசுரர்கள், மலை ஆகிய அனைவரையும் தூக்கிச் சென்றது. பகவான் யோக சக்திகளுக்கெல்லாம் எஜமானராகிய யோகேஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். இதற்கு அவருடைய சர்வ சக்தியே காரணம். அவர் விரும்பினால் எதை வேண்டுமானாலும் பஞ்சை விட லேசாகவோ அல்லது பிரபஞ்சத்தை விட பாரமாகவோ மாற்றிவிட முடியும். பகவானின் செயல்களில் நம்பிக்கை இல்லாதவர்களால் விஷயங்கள் எவ்வாறு நிகழ்கின்றன என்பதை விளக்கி கூறவே முடியாது. நம்பத்தகாத கருத்துக்களில் நம்பிக்கை கொண்டு தற்செயலாக என்பதை போன்ற வார்த்தைகளை அவர்கள் உபயோகிக்கின்றனர். எதுவுமே தற்செயலானது அல்ல. அனைத்தும் பகவானாலேயே செய்யப்படுகின்றன. ஸ்ரீமத் பகவத்கீதையில் 9ஆம் அத்தியாயம் 10வது பதத்தில் பகவான் கிருஷ்ணரே இதை உறுதி செய்கிறார். மயாத்தக்ஷேன பிரகிருதிக சூயதே ச சராச்சரம். பிரபஞ்ச தோற்றத்தினுள் நிகழக்கூடிய செயல்கள் மற்றும் பிரதிபலன்கள் அனைத்தும் பகவானின் மேற்பார்வையின் கீழ்தான் நிகழ்கின்றன. ஆனாலும் பகவானின் ஆற்றலை அசுரர்கள் அறியாததால் அற்புதங்கள் நிகழ்த்தப்படும் போது அவை தற்செயலானவை என்று அசுரர்கள் நினைக்கிறார்கள். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 6. தேவர்களின் இடைக்கால சமாதான அறிவிப்பு என்னும் தலைப்பில் பதம் 39 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. மேலும் ஸ்ரீமத் பாகவதம் 8ஆம் ஸ்கந்தத்தின் தேவாசுரர்களின் இடைக்கால சமாதான அறிவிப்பு என்னும் தலைப்பை கொண்ட 6ஆம் அத்தியாயத்திற்கான ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய்.